வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சோலிஸ் நாற்பத்தஞ்சு பதினஞ்சு டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. நாற்பத்தி எட்டு ஹெச்பி வரும். வெறும் ஏழ்நூறு மணி நேரம் தாங்க ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. ஒரிஜினல் டயருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் மட்டும் இருக்குது. டிஎன் இருபத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கிறத சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. புக்கு பார்த்தீங்கன்னா அக்ரியில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா சேலத்திலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது சோலிஸ் யான்மர் நாற்பத்தஞ்சு பதினஞ்சு ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.